ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்களாகவே இறைவன் படைத்திருக்கின்றான். ஆதலால் அவனவனுக்கு என்று தனி வழியை அமைத்துக் கொண்டு செல்ல வேண்டுமே தவிர ஒருவன் சென்ற வழியிலேயே பின்தொடரக்கூடாது என்று சொல்லுகிறார்களே, அப்படி என்றால் கண்ணனின் வழியில் நான் செல்ல வேண்டும் என்று நினைத்தால் அது தவறா என்பது இன்றைக்கான கேள்வி. எல்லாருமே சூப்பரா சொல்லிட்டேங்க, புதுசா நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஸோ இங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இமிடேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் ஒருத்தன் வழியிலேயே போகாதே அப்படின்னு அர்த்தம். இமிடேட் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? கண்ணை என்ன பண்ணானோ அதே மாதிரி பண்ண போறேன். கண்ணை வெண்ண திருடுனா நானும் வெண்ண திருடுவேன். கண்ணை பல பேரை காதலிச்சான் நானும் காதலிப்பேன். கண்ணை வந்து மன்னனா இருந்தா நானும் மன்னனாவேன். அதுக்காக நீங்க ட்ரை பண்ணுவீங்களா? So it is not possible at all. It happened. கண்ணனுக்கு என்னென்ன அமையுதோ அது மாதிரி எல்லாருக்கும் அமையாது. ரெண்டாவது, நீங்க ஃபுல் லவ்லயே இருந்தாலும் நான் சொல்றேன், நீங்க லவ்ல இருந்துட்டீங்கன்னா மட்டும் கண்ணனுக்கு அமைந்த சூழல்கள் அப்படிங்கிறது டோட்டலி நம்ம கையில இல்லாத விஷயம். சரி, ஜென்ம ஜென்மமா நம்ம போன ஜென்மத்துல போட்ட கர்மா எல்லாம் சேர்ந்து இருக்கு. ஸோ அதனால எந்தெந்த சூழல்கள் எப்படி எப்படி அமையும் அப்படிங்கிறதும் நம்ம கையில இல்லை. அப்படி இருக்கும்போது ஒருத்தரை மாட்டி மாதிரியே வந்து இன்னொருத்தர் வாழ முடியாது என்பதைத்தான் உனக்கென்று ஒரு தனி வழியை அமைத்துக்கொள் என்ற விஷயம் சொல்லிக் கொடுப்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் விஷயம். இப்போ உதாரணமா கண்ணனை அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா அவனுடைய இன்டென்ஷன் என்ன அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாதுல்ல. பிசிக்கலா ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கான், வெண்ணெய் திருட்டுனதை வச்சு நீங்க வெண்ணெய் திருட ஆரம்பிச்சீங்கன்னா உருப்படுமா? அப்போ அவனுடைய இன்டென்ஷன் என்னன்றதே உங்களுக்கு புரியாம போயிடும். பிசிக்கலி நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ற மாதிரி ஆயிடும். சரியா? அப்போ இங்க மெயினா நீங்க சொன்னது அழகா சொல்லிட்டீங்க, அவனுடைய இன்டென்ஷனை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணுங்க. கண்ணனின் வழியில் பயணப்படுவதுன்னா கண்ணனின் மனதை புரிந்து கொண்டு கண்ணனின் மனம் போல் நான் பயணப்படலாம், தப்பில்லை. என்ன அது வேற ஒண்ணும் இல்லை, ஈகோ இல்லாம லவ், அவ்வளவுதானே. அப்போ கண்ணன் எப்படி பயணப்பட்டான்? அவன் என்னென்னையோ ஆக்ஷன்ஸ் பண்ணான். ஆனா மைண்ட்ல என்ன இருந்ததுன்னா பியூர் லவ் இருந்தது, எந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸும் இல்லாம இருந்தது. So this is the mind of Krishna. கண்ணனின் வழியில் செல்ல வேண்டும் என்று நாம் சொல்லுவது அவன் மனம் போல் நான் வாழ வேண்டும் என்பது அர்த்தமாகுமே தவிர அவன் என்ன பண்ணானோ அதையே பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது கிடையாது என்பதை புரிந்து கொண்டாலே இதுக்கு உண்டான ஆன்சர் ரொம்ப ஈஸியா வந்துரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சரியா? நெக்ஸ்ட், நீங்க சுதந்திரம் அப்படிங்கிறது ஒண்ணு என்னன்னா, இந்த உலகம், அதாவது நான் கிருஷ்ணா ஃபீல்ட்ல சொல்லும் போது சொல்லுவேன், அதாவது உலகமாக விரிந்து விட்டேன், ஆயிரக்கணக்கான டிபார்ட்மெண்ட்ஸாக நான் பறந்து விரிந்திருக்கின்றேன், ஆயிரக்கணக்கான தொழில்களாக நான் பறந்து விரிந்திருக்கின்றேன், உன் விருப்பப்படி நீ விரும்பியபடி என்னை அனுபவியடா என்று கண்ணன் சொல்லுகின்றான்னு சொல்லுவேன் இல்லையா? அப்போ the choice is ours. நீ டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, அல்லது ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகணுமா, பிலிம் ஸ்டார் ஆகணுமா, it's up to you. நீங்க என்ன வேணா ஆயிக்கோங்க. ஆனா கண்ணனின் மனம், கீதையில் சொன்ன பாடம், அது மிஸ் ஆயிடக்கூடாது. சோ அது மிஸ் பண்ணாம நீங்க என்ன வேணா ஆகலாம். அப்படி பண்ணா மட்டும்தான் நீங்க சந்தோஷமா இருக்க முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் ஒருத்தரை இமிடேட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா it is very very difficult அப்படின்றத சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னும் சில விஷயம் சொல்லிக்கிறேன். இப்போ ஒரு குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த குருவை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறப்போ அந்த குருவுடைய தன்மைகள் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட ஒட்டும். அது தப்புன்னு நீங்க ஃபீல் பண்ண வேணாம். உதாரணமா உங்களுக்கு பேசவே தெரியாம இருந்திருக்கும், ஆனா அவர் கூடவே இருக்கும்போது அவரை மாதிரியே நீங்க பேச ஆரம்பிப்பீங்க. அதை தப்புன்னு நீங்க நினைக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நீங்களா முயற்சி பண்ணி எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. It may happen automatically. Sometimes பாத்தீங்கன்னா அவருடைய அந்த குணநலங்களுடைய இயல்புகள் இது எல்லாமே ஈவன் பிசிக்கலி கூட அவரை மாதிரியே நடை உடை பாவனை கூட வரதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்கலாம். அதை நீங்க தப்புன்னு நினைக்காதீங்க. ஆனா நீங்களா முயற்சி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுதான் ரொம்ப மெயின். அவர் மாதிரியே நடக்கணும். அவர் பிசிக்கல் ஆக்ஷன்ல நீங்களும் அவரை மாதிரியே பிசிக்கல் ஆக்ஷன்ல முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அவர் நல்லா பேசுறாரு, அவர் மாதிரியே நானும் பேச ட்ரை பண்ணணும். That is not important here. நமக்கு என்ன முக்கியம்? அவர் மனம் போல் வாழ வேண்டும். எப்படிடா இப்படி ஒரு லவ்ல அவர் இருக்காரு, என்னம்மா லவ் காட்டுறாரு, அந்த மாதிரி நான் எல்லார்கிட்டையும் லவ் காட்டணும். அதை வந்து நீங்க அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. But the expression of love வந்து அப்படியே தான் இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது, முடியவும் முடியாது. அவர் வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் வேற மாதிரி தான் இருக்கும். நீங்க அந்த லவ்வை மட்டும் பிடிச்சிக்கிட்டாலே போதும், உங்களுடைய வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் வேற மாதிரி தான் இருக்கும். அது நேச்சுரலாவே அப்படித்தான் இருக்கும். அதனால இதை போட்டு நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான ஆன்சரு. It's so simple, எல்லாருக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இங்க மெயினா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது கண்ணனின் வழி என்பது கண்ணனின் மனம். இங்க பகவத்கீதை ஃபுல்லாவே கண்ணனின் மனசை பத்தி தான் பேசுது. பகவத்கீதையில கண்ணனின் மனசை சரியா சொல்லலைன்ற காரணத்தினாலே பாவார்த்த தீபிகா, ஞானேஸ்வரினா என்னது? பாவார்த்த தீபிகா. கண்ணனின் மனதிலே என்ன இருந்தது, ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லும் போதும் கண்ணனின் என்ன மனசுல நினைச்சிட்டு சொன்னான். அப்ப அதான் ஞானதேவன் வேறையா கண்ணன் வேறையா, நான் மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு சொன்னேன் அப்படிங்கிறத நான் வந்து ஞானேஸ்வரியில வடிச்சிருக்கேன். ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் என் மனசுல என்ன இருக்குன்னு பாரு. சோ வெளியில வார்த்தையை பிடிச்சு தொங்கிறாதேங்கிற, வெறும் வார்த்தையை பிடிச்சு தொங்குனாலே அவுட்டு. டோட்டலா அவர் சொன்னபடிதான் நான் செஞ்சேன், அப்படியே அவர் சொன்னதுதான் நான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உல்டாவா இருக்கும். அதை புரிஞ்சுக்கூடாதுன்னு நமக்கு ஞானேஸ்வரியை கொடுத்தாங்க. ஞானேஸ்வரியில ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் இன்டென்ஷனா நமக்கு எடுத்து காட்டிட்டாரு. சோ முழுக்க முழுக்க கண்ணனுடைய பாவம் என்ன, என்ன இன்டென்ஷன்ல ஒவ்வொரு ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய மனசை புரிஞ்சுக்கோ. டோட்டலி கண்ணனின் வழியில் வாழ வேண்டும் என்பது, உன் குருவின் வழியில் வாழ வேண்டும் என்பது அவர் மனதை புரிந்து கொண்டு வாழ்வது என்பதுதான் அர்த்தமாகுமே தவிர அப்படியே வாழ்வது அப்படின்னு அர்த்தமாக முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குரு ஆணா இருப்பாரு, நீ பெண்ணா இருப்ப. குரு செய்யறதெல்லாம் வந்து ஒரு பெண்ணாக நீ செய்ய முடியாது. சோ தேவையில்லாம குழம்பாதீங்க. மனதை புரிந்து கொள்வது மட்டும்தான் இங்கே நோக்கம் என்பதை புரிந்து கொண்டால் அவர் அவர்களின் தனித்தன்மையில் தான் அவர்களால் வாழ முடியும் என்ற காரணத்தினால் எதுவும் பிரச்சனை இல்லை, தவறும் அல்ல என்று புரிந்து கொள்ள முடியும். இதுவே எனது பதில்.